Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி vegetable biriyani கொஞ்சம் கூடுதலான சுவையில் செய்யணும்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இந்த vegetable biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கிலோ அளவுக்கு பாசுமதி அரிசி நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாசுமதி அரிசிக்கு பதிலாக சீரக சம்பாவும் எடுத்துக்கலாம். அல்லது நம்ம டெய்லி சமைக்கிற பொன்னி அரிசி, ரேஷன் அரிசி எது வேணாலும் எல்லாத்துலேயுமே நல்லாயிருக்கும். இந்த ஒரு கிலோ அரிசியை டம்ளரில் அளக்கும்போது அஞ்சு டம்ளர் வந்ததுங்க. நம்ம அஞ்சு டம்ளருக்கு அளவாக நான் பொருள்லாம் நான் சொல்கிறேன். அப்போ தான் நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு கிலோ அரிசியை வாங்கிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுக்கோங்க. டம்ளரில் அளக்கும்போது அஞ்சு டம்ளர் இருந்தது. நான் வெங்காயம் தக்காளி எல்லாம் அந்த அஞ்சு டம்ளருக்கு அளவாகவே சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக. இப்போ வந்து இது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு நம்ம சோயா சங்க் வந்து சேர்ப்போம் இல்லைங்களா, அது வந்து சின்ன சின்னதாக இருக்குது, அது வாங்கியிருக்கேன். அதாவது மீல் மேக்கர். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணி வந்து இந்த சோயா சங்க் கூட ஊற்றிக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணி வடிகட்டிட்டு அப்புறம் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கம்மியான பச்சை மிளகா, காரம் அதிகமாக இருந்ததுன்னா ஒரு நாலு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது காரம் சொல்லப்போனால் சுத்தமாக இருக்குது, அந்த ஃப்ளேவருக்காக போட்டிருக்கேன். இஞ்சி வந்து ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. தக்காளி பார்த்திங்கன்னா அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். அஞ்சு டம்ளர் அரிசி இல்லைங்களா, அதனால் அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பெரிய தக்காளியாக. பட்டை வந்து நல்லா பெரிய துண்டு பட்டை மூணு பட்டை இது கூடயே சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கலாம். கிராம்பு ஒரு பத்து பன்னெண்டு இது கூடயே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது நீங்கள் எதுவும் பொறுக்கி வச்சு சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. அந்த சாதத்தில் ரொம்ப அருமையாக இருக்கும் ஃப்ளேவரோட. இப்போ அரைச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பிரியாணி பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. பாத்திரம் லைட்டாக சூடானோடனே இரநூத்தம்பது எம்எல் ஆயில் விட்டுக்கிறேன். நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய்யும் ஆயிலும் கலந்து கூட சேர்த்துக்கலாம், இல்லை உங்கள் குக்கிங் ஆயில் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அது கூட சேர்த்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு கால் லிட்டர் கடலெண்ணெய், அதில் ரெண்டு மூணு பிரியாணி இலை, ஒரு சின்ன துண்டு கல்பாசி போட்டுக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா அஞ்சு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்படி வதக்குனிங்கன்னா தான் இந்த vegetable biriyani நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டிக்கோங்க. அனல் வந்து லோவில் வச்சுக்கோங்க மிளகாத்தூள் போடும்போது. கூடவே கொஞ்சமாக கரு சாரி புதினா மல்லி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ வதக்கியாச்சு. இப்போ காய்கறி சேர்த்துக்கலாம். கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். அது இதுவும் ஒரு நூற்றம்பது கிராம் நூற்றம்பது கிராம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இன்னும் கூட அதிகமாக சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த காய் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும். ஒரு வதக்கும்போது ஒரு அரை பாகம் இந்த எண்ணெயிலே வெந்துடணும், அந்தளவுக்கு வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டு, தக்காளி நம்ம பட்டை கிராம்பெலாம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு இதையும் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுக்கணும். அதாவது பக்கத்துலேயே இருந்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த vegetable biriyani சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்களா, நல்லா வதக்கி எடுத்தாச்சு. கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு அதுக்குள்ளே இந்த மீல் மேக்கர் ஊற வச்சுருந்தீங்களா, அந்த தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ சூடு கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. அதனால் அந்த மீல் மேக்கர் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த புழிஞ்சு எடுத்த மீல் மேக்கர் வந்து நம்ம பிரியாணி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஒரு ரெண்டு கிளறு கிளறிக்கோங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சம் புதினா கொத்தமல்லி வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்குறேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. நம்ம இப்போ ஏ அஞ்சு டம்ளர் சேர்த்தோம் இல்லைங்களா, அதனால் ஏழரை டம்ளர் சேர்க்கணும். நான் வந்து ஏழு டம்ளர் மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டம்ளர் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். உப்பு வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் வந்து ஒரு லெமனோட ஜூஸு இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கடைசியாக கூட செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. கொதிக்கிற தண்ணி ஊற்றுறதுனால கொதி வந்தோடனே இப்போ நம்ம அரிசி வந்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. சாப்பாட்டு அரிசி சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சீரக சம்பா இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றேகால் அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும். ஒன்றேகால் டம்ளர் தண்ணி. இப்போது அரிசி ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு, புளிப்பு எல்லாமே காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கடைசியாக கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடையில் வாங்கின கரம் மசாலா தான். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எனக்கு வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் கீரல் போட்டு போட்டிருக்கேன். இந்த இப்படி சேர்க்கும்போது இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக. இப்போ அதுக்குள்ளார ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி சூடு பண்ணிக்கோங்க தம் போடுறதுக்கு. அரிசி வந்து இந்த தண்ணியெலாம் வற்றி அரிசியும் தண்ணியும் சரிசமமாக இந்த அளவுக்கு வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா வற்றிருச்சு. இப்போ இந்த சாதத்தை தூக்கி அப்படியே தோசைக்கல் மேலே வச்சு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். எடுத்து வச்சாச்சு. மேலே ஒரு இடிக்கிற கல் வெயிட்டு வச்சு நல்லா இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். சாதம் வந்து நல்லா உதிரியாக நம்ம ஊற்றின தண்ணியெலாம் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குது.
சூப்பராக நமக்கு vegetable biriyani தயாராகிடுச்சுங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you, bye.